அனைவருக்கும் வணக்கம். வேளாண்மை தனி நிதிநிலை அறிக்கை 2025 2026 ஆண்டுக்கான விவசாயிகள் கருத்து கேட்பு கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் விவசாயிகள், விவசாய சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் தொழில் முனைவோர்களின் கருத்துக்களை கேட்டு வேளாண்மை தனி நிதிநிலை அறிக்கையை தயாரித்து
வேளாண்மை தனி நிதிநிலை அறிக்கை தொடர்பான விவசாயிகளுடைய கருத்து கேட்பு கூட்டத்திற்கு வருகை தந்து விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் வல்லுநர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையிலே வேளாண்மை நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே அவருடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு இன்றைய தினம் விழா பேருரை ஆற்ற இருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களே.
அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கே வரவேற்பு ஆற்றிய மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி IAS அவர்களுக்கும், இந்த உரை முன் இங்கே தொடக்க உரை ஆற்றி இந்த துறையுடைய
வணக்கம். அமைச்சர் பெருமானாருக்கு எல்லோருக்கும் சேலம் மாவட்டம் சார்பாக ஒரு வணக்கம். நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினருக்கு வணக்கம். துறை சார்ந்த பெருமானாருக்கும் என்னுடைய வணக்கம். அண்ணனோட 4 ஆண்டுகள் நிதிநிலை அறிக்கையில் தொடர்ந்து நான் பயணிச்சிட்டு இருக்கேன். ஸோ எங்கள் மாவட்டம் வந்து மல்டி கிராப் ஏரியா. அதனால்
மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் பல நலத்திட்டங்களை மிக சிறப்பாக முன்னெடுத்து நடத்தி வருகிறது. அப்படி அரசின் திட்டங்களையும் மானிய கொள்கைகளையும் விவசாயம் சார்ந்த விஷயங்களையும் கடைநிலை மக்கள் வரை அந்த செய்திகளில் மாற்றம் ஏதும் நிகழாமல் கொண்டு செல்வதற்கு மாவட்டம் தோறும் விவசாயிகளுக்கென்று ஒரு பிரத்யேகமான
விவசாயிகளுடைய கருத்து கேட்பு கூட்டத்திற்கு வேளாண் நிதிநிலை அறிக்கை குறித்து கருத்து கேட்பு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை மாண்புமிகு அமைச்சர் அவர்களே.
நீலகிரி இயற்கை விவசாய சங்க சார்பாக பேசிகிட்டு இருக்கேங்க. அண்ணாவுக்கு நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி ஒன்று சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா நீலகிரி மாவட்டத்தை அண்ணா சொன்ன மாதிரி முழு இயற்கை விவசாய மாவட்டத்துக்கு மாற்றுறதுக்கான ஒரு முயற்சியில் அண்ணா எங்களுக்கு கணித்து இந்த திட்டங்கள் எல்லாம் கொடுத்து அரசாணை போட்டு கொடுத்துருக்கீங்க. இது தேச அளவிலேயே முதல் மாவட்ட அளவில் பண்ணுற முதல் விஷயமா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்னா மிக்க நன்றினா. அந்த
தேயிலை மற்றும் காய்கறிகளுக்கு அடுத்தபடியாக பாரிகல்ச்சர் என்று சொல்லக்கூடிய கொய்மலர் சாகுபடி வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கொய்மலர் சாகுபடிக்கு பசுமை குடில் அமைக்க ஒரு சதுர மீட்டருக்கு 1703 ரூபாய் என்ற மானியம் அரசாங்கத்தால் வழங்கப்படுகிறது. சமீப காலமாக அந்த பாலிஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற காஸ்ட் ஜாஸ்தியானதுனால.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பல பயிர்கள் சாகுபடி செய்யக்கூடிய மாவட்டம். நெல், கரும்பு, மரவள்ளி, உளுந்து, சிறுதானியங்கள், முந்திரி, பலா, ஏலக்காய், மஞ்சள் ஆகிய அனைத்தும் எங்கள் மாவட்டத்தில் விளைவிக்கிற மாவட்டம். எனவே எங்கள் மாவட்டத்தை சிறப்பு வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நாராயணசாமி நாயுடு இப்போ ஒரு ரூபா குறைக்க சொல்லி இப்போ பல பேர் துப்பாக்கி சூடு அடிக்கிறதுலாம் நடந்தது. ஆனால் இப்போ எல்லாம் அது இப்போ வந்து இப்போ கிட்டத்தட்ட 23,000 3 லட்சம் விவசாயிகளுக்கு இலவசமாக, அதுவும் இந்த துறை மூலமாக தான் அதுக்கு கரண்ட் பில்லை கட்டி ஆகுது.
இயற்கை வேளாண்மையை வந்து பிரதானமாக ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறது வந்து ஈரோடு மாவட்டம்னு நம்மாழ்வார் அடிக்கடி சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இயற்கை வேளாண்மை செஞ்சிட்ருக்கோம். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து அடுத்த தலைமுறைக்கு வேளாண்மையும் இயற்கை வேளாண்மையும் கொண்டுட்டு போகணுன்னா ஃபார்ம் டூரிசமும் அக்ரோ டூரிசமும் பிரதானமாக கொண்டு வரணும். நாங்கள் வந்து இப்போ ஃபார்ம் டூரிசம் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் அதுக்கு அடுத்த ஸ்டெப் போக முடியாததுக்கு மெயின் காரணம் சப்சிடியோ ஸ்கீமோ எதுவும் இல்லாமல் இருக்குது. வேளாண் சுற்றுலாவை வந்து பிரதானமாக கொண்டு வரணும்.
கடந்த 2004 முதல் அந்த பதவியில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த திட்டத்தில் 4.25 லட்சம் ஏக்கர் பாசன வசதி பெறுகிறது. இது 4 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு வருடத்தில் 2 மண்டலங்களாக கிட்டத்தட்ட 95,000 ஏக்கர் ஒரு மண்டலத்திற்கு வருஷத்துக்கு 2 லட்சம் ஏக்கர் பாசனம் பெறுகிறது.
நான் வந்து தமிழ்நாடு சார்பாக எல்லா எஃபிஓ மோகன்குமாருங்க.
யார், மோகன்குமாரா? சரி.
தமிழ்நாடு அனைத்து எஃபிஓ சார்பாக பேச வந்திருக்கேங்க ஐயா. இப்போட எஃபிஓட நிலைமை எப்படி இருக்குன்னாங்க ஐயா, விக்ரம் படத்தில் வந்து லேட்டஸ்ட்டு துப்பாக்கியில் எல்லாம் சுட்டுட்டு இருப்பாங்க. இப்போ
அந்த டயலாக்லாம் வேணாம், விஷயத்துக்கு வாங்க.
இன்னைக்கு நாங்கள் வந்து வெறும் கம்பு இதை வச்சு சண்டை போடுற மாதிரி இருக்குங்க. ஏன்னா எஃபிஓக்கு வந்து
நீங்கள் வந்து அதெல்லாம் வேணாம், விஷயத்துக்கு வா, டயலாக்லாம் வேணாம்.
நாலு நாலு
எஃபிஓவில் அந்த கதெல்லாம் எடுக்கக்கூடாது, ஷார்ட்டாக
அதாங்க ஐயா, புரிதலுக்காக சொல்கிறேனுங்க.
இங்கே ரெண்டு பேரும் எந்திக்க கூடாது, ஒருத்தவங்க பேசுங்க. ஆ, மைக் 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 பேசுங்க.
ஐயா வணக்கங்க.
உட்கார உட்கார உட்கார, ஒரு ஆள் உட்காருங்க.
ஐயா வணக்கங்க. அதாவது திருப்பூரை பொறுத்தவரையில் பலதரப்பட்ட விவசாயிகள் வந்து செஞ்சிட்டு இருக்கிற ஒன்று திட்டக்குழு பேசுகிறாங்க, ஒன்று எஃப்இஓ பேசுகிறாங்க.
அப்படியா?
சரி, நீங்கள் பேசுங்க. என்ன பேச போகிறீங்க?
எனக்கு தெரியாது லிஸ்ட்டு எங்கே உன்னை யார்
ஆமாம்,
உங்கள் பேரை சொல்லுங்கள். உங்கள் பேரை சொல்லிட்டு பேசுங்க.
தெரியும் எனக்கு?
என்னோட பேர் காளிமுத்துங்க.
காளிமுத்து, திருப்பூரா?
நான் கட்சி சார்பற்ற விவசாய சங்க தலைவருங்க. இதில் வந்து நான் கட்சி
ஆ,
காளிமுத்து.
சார்பற்ற விவசாய சங்கத்தினுடைய தலைவருங்க நான்.
ம்.
எனக்கு ஆடுகள் இழப்பீடு அது முதல்ல மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போயாச்சு. அது ஈரோடு மாவட்டத்துலேயும் திருப்பூர் மாவட்டத்துலேயும் தான் கொஞ்சம் அதிகமாக நடந்திருக்கு. கடைசி இந்த ஒரு 6 மாதத்துல தான் ரொம்ப அதிகமாக நடந்திருக்கு. அது வந்து எல்லாம் மாண்பு முதலமைச்சருக்கு போயிடுச்சு. நேற்று அமைச்சர்கள் இருந்தாங்கங்க. அந்த இழப்பீடு வந்து முதல்ல டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் அதில் கொடுக்கறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் இருக்குது.
பெரிய
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு அமைச்சர் பெருமான் அவர்களே, கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடந்த கூட்டத்திலே ஒரு பிரச்சனையை வைத்தேன். தங்களால் இது செய்ய முடியாது, ஆனால் மாண்புமிகு முதல்வரிடத்தில் கவனத்திற்கு கொண்டு சென்றால் உறுதியாக நடக்கும் என்று ஒரு கோரிக்கை வைத்தேன்.
இப்போ அரசாங்கம் வந்து இப்போ உழவர் பாதுகாப்பு திட்டம், அந்த திட்டத்து மூலமாக எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கிது. முதியோர் தொகை இருக்குது. அப்புறம் குடும்பத்துக்கு, குடும்ப பெண்களுக்கு, அவங்க குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபா அந்த பணமும் இருக்குது. தவ புதல்வன் திட்டம், அவங்க பிள்ளைகளுக்கும் திட்டம் 1000 ரூபா இருக்குது. சொல்கிறேன், அதெல்லாம் சொல்கிறேன்.
இது வரைக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் வேஸ் அந்த கடன் வேஸ் அண்ட் மீன்ஸும் இன்சென்டிவும் சேர்த்து 1550 கோடி ரூபாய்க்கு இந்த 4 ஆண்டுகளிலே நம்முடைய 3 ஆண்டுகளிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்.
அதுவும் வரும் நினைக்கிறேன், வரும்.
சரிங்க, சரி. இப்போ வந்துங்க மணப்பாறையில் வந்துங்க, மணப்பாறையிலங்க ஜிஆர்இ தங்க மாளிகைக்காரன் போட்டுட்டு இருக்கானுங்க. மரவள்ளி கிழங்குலேருந்து எரிசாராயம் தயாரிக்கிற மாதிரி. நம்மகிட்ட கோஆபரேட்டிவ் மில் இருக்குதுங்க. மொலாசஸ் இல்லாத தடுமாறுறங்க. மொலாசஸ் வாங்க பணம் இல்லை.
சொல்லியாச்சு, அடுத்த கட்டது வா.
சரிங்கய்யா.
சரி.
மோகனூர் பகுதி.
விவசாயிகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். எங்கள் நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாவட்ட நிர்வாகமும் விவசாயத்துறையும் எங்களை நல்லா ஊக்கப்படுத்துகிறாங்க. நாங்களும் நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் செஞ்சு முடித்து அறுவடைக்கு வரும்போது ஒரு பிரேக் ஆகிடுது. எங்கள் பொருள்களை எதையும் விற்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை.
பொள்ளாச்சியிலேருந்து வர்றேங்க. முதல்ல ஒரு முக்கியமான நன்றி சொல்லிட்டு என்னுடைய கோரிக்கைக்கு போகிறேன். ஏன்னா இங்கே நிறைய அதிகாரிகள் இருக்கிறாங்க, விவசாயிகள் இருக்கிறாங்க.
பொள்ளாச்சியில் தென்னை வேர்வாடலுக்கு கடந்த பிப்ரவரி மாதம் எக்ஸாக்ட்லி 1 இயர் பேக் என்ன நடந்தது, எவ்வளவு உன்னிப்பாக வந்து அரசு வேலை செஞ்சதுங்கிறத நான் தெளிவுபடுத்துறேன்.
ஏன்னா இதை வந்து உண்மை நிகழ்வு. நம்ம இந்த செய்தியை முதல்வருக்கு தெரிஞ்ச உடனே எங்களெல்லாம் போய் சொல்லி, எங்களெல்லாம் போய் சொன்னாங்க.
முனிசிபாலிட்டியில் தான் பேசுகிறேன்.
எல்லா டைரக்டர் எல்லாம் பாண்டியெல்லாம் எல்லாம் இப்போ எல்லாம் ஏபிசி பழைய ஏபிசி அபூர்வா எல்லாம் வந்து போய் பார்த்து அதை ஒரே நாளாக விசிஎம் அவங்க வந்து அவங்க ஸ்டூடெண்ட்டை வச்சு எல்லா பசங்க எல்லா கல்வி
முதல் முதல்ல தனி வேளாண்மைக்கென்று தனி பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் ஒரு வாய்ப்பை பெற்ற நம்முடைய அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் MRK அவர்களுக்கும், நம்முடைய இங்கே வருகின்றிருக்கிற எங்களுடைய மண்ணின் மைந்தன் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கும், அண்ணன்.
நமது விவசாயிகளுடைய கருத்து கேட்பு கூட்டத்தில் பல
அவங்க சாப்பிட்டு பசியோட எல்லாருக்கும்
விவசாயிகள் பல்வேறு மாவட்டத்திற்கு கருத்து சொன்னார்கள்.
உணவு ஏற்பாடு பண்ணுறதுக்கு அப்படின்னு.
அதையெல்லாம் அமைச்சர் அவர்கள் உள்வாங்கியிருக்கிறாங்க. நேரம் இல்லைன்றாங்க.
வேளாண்மை நிதிநிலை அறிக்கை ஆய்வுக் கூட்டத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வேளாண்மை மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் என்ன
ஏன்னா பேப்பரில் வரணும் செய்தி, எம்எல்ஏ பேசுகிறாங்க. சொல்லு சொல்லு
மற்றும் அமைச்சர் பெருமக்கள் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரி பெருமக்கள், வந்து கலந்து கொண்டிருக்கின்ற விவசாய பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
சிறப்பான கருத்து கேட்புக்கு வருகை தருகிற அமைச்சர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் மற்ற அமைச்சர் ஐயா, மற்ற சட்டமன்ற உறுப்பினர், அரசு அலுவலர்கள், நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில நன்றி மட்டும் சொல்லி தான் இருக்கிறேன்.
நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற ஏனைய அமைச்சர் பெருமக்களுக்கும், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும், கருத்துக்களை கூறி அமர்ந்திருக்கிற வேளாண் பெருமக்களுக்கும், அரசு அதிகாரிகளுக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு.
சொல்கிறேன். எல்லாம் பணம் வாங்கி கொடுங்க, அங்கேருந்து டெல்லியிலேருந்து பணம் வாங்கி கொடுங்க.
மார்க்கே அண்ணன், அண்ணன் முத்துசாமி அண்ணன், அண்ணன் ராஜேந்திரன் அண்ணன், அக்கா கயல்விழி செல்வராஜ் உட்பட நமது அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், இங்கே வந்து விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆனால் எங்கள் ஈரோடு தொகுதி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 4 பாசனங்கள் அதிகமாக ஈரோடு நாடாளுமன்றத்துக்கு உட்பட்டது. பவானி சேகர், பிஏபி.
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். காலத்தின் அருமை கருதி நான் பேச இருந்த குறிப்புகளை மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்தில் வழங்கி விடுகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட
இந்த கருத்து கேட்பு கூட்டத்திற்கு வருகை தந்த விவசாய பெருமக்கள், அரசு உயர் அலுவலர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த வருகை தந்த அனைவருக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பாக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விவசாயிகளின் கருத்து கேட்பு கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே.
மன நிறைவாக பேசியிருக்காங்க. உங்களுடைய கோரிக்கைகளை, விவசாயிகளுடைய கருத்துக்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் அவர்களும் வைத்திருக்கின்றார்கள். ஆக ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே பேசிய விவசாயிகளுடைய கருத்துக்களை கேட்டிருக்கிறார்கள்.